அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். ஒரு 100 கிராம் ரவையில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட், வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஸ்வீட். இது பார்க்குறது குலாப்ஜான் மாதிரி இருக்கும், ஆனால் இது குலாப்ஜான் கிடையாது. இது பேர் என்ன அப்படின்னா ரஸ்பெரி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு இப்போவே காமிக்கிறேன் உங்களுக்கு. கட் பண்ணி காமிக்கிறேன். ரவையில் செஞ்சது அப்படின்னா சாஃப்டாக இருக்காதுலாம் நினைக்காது, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் உள்ள வரைக்கும் பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். அடுப்பு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் அரை கப் இது. கிராம்ஸில் பார்த்தீங்கன்னா இது 100 கிராம் அளவுக்கு ரவை. இதை வந்து நல்லா வறுக்கணும். கலர் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் வந்து நல்லா வாசம் வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். கலர் சேஞ்ச் ஆக மட்டும் பார்த்துக்கோங்க. வந்து வறுபட்டுச்சு, கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை பாருங்கள். இப்போது இதில் நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அந்த கப்பில் 2 கப் அளவுக்கு நீங்கள் வந்து பால் சேர்க்கணும். நீங்கள் முதவே காய்ச்சின பால் தான் சேர்க்கணும், காய்ச்சாத பால் சேர்க்கக்கூடாது. 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்லனா ஏதாவது ஒரு கிண்ணத்தில் கூட நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு ரவை எடுக்கிறோமோ அதில் அப்படியே 2 பங்கு அளவுக்கு நம்ம வந்து பால் சேர்க்கணும். இந்த பால்லே ரவை வந்து வெந்து வரும், எல்லாம் சேர்ந்து வந்துடும். எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே சேர்ந்து வந்துடுச்சு, ரவையும் வெந்துருச்சு. இப்போது நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டேன். இது கொஞ்சம் சூடாக இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் ஆறட்டும். இந்த டைமில் நம்ம சுகர் சிரப் செஞ்சிடலாம். அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அந்த கப்பில் 1 கப் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை எடுத்திருக்கோம். எல்லாமே ஒரே கப்பில் தான் அளவு எடுக்க போகிறோம். 1 கப் அளவுக்கு தண்ணி. எந்த கப்பில் சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி. இதில் 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், கலருக்காக தான் சேர்க்குறேன். வேணும்னா நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். இந்த பாகு பதம் எப்படி வரணும் அப்படின்னா குலாப் ஜாமுன்லாம் போலே அதே பதம் வந்தாலே போதும். ஒரு பிசுக்கு பதம் வந்தாலே போதும் நமக்கு. பதம் வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போது பிசுக்கு பதம் வந்துருச்சு. நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பிசு பிசுன்னு இருக்குது, போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணலாம், தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம ரவை செஞ்சு வச்சிருந்தாலும் இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், ஆறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ 10 ரூபா பாக்கெட்லாம் கிடைக்குது இல்லையா, அதில் 2 பேக்கெட் எடுத்தால் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். அதுக்கு மேலே சேர்த்திங்க அப்படின்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கும்போது அப்படி பிரிஞ்சு போயிடும். அதெல்லாம் இதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம்.
இப்போது கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இது நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைய பிசைய நல்லா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி வரணும். அது வரைக்கும் நல்லா பிசையணும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாத மாதிரி தான் இருக்கும். நல்லா பிசைய பிசைய உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஒரு வேளை ரவை வந்து ரஃப்பாக இருக்குது, பிசையும் போது சாஃப்டாகவே வரல அப்படின்னா கொஞ்சமாக பால் தெளிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி வரணும். இங்கே பாருங்கள், நான் பிசைஞ்சிட்டு தான் இருக்கேன். அப்போ மட்டும் நான் கையில் கொஞ்சம் நெய் தடவிருக்கேன். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. பிசைய பிசைய நல்லா சாஃப்டாயிரும் நமக்கு. இங்கே பாருங்கள், பிசைஞ்சிட்டேன். எந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள், ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வரணும். நல்லா பிசையும் போது தான் இந்த மாதிரி வரும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போது நமக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு நமக்கு எந்த ஷேப் வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் ரவுண்ட் ஷேப் வச்சுக்கலாம். நான் செய்கிற ஷேப் தான் வைக்கணும்னு இல்லைங்க. உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் வச்சுக்கலாம். நீள வாக்கில் கூட வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். ரவுண்ட் பண்ணிவிட்டு எந்த விரிசலும் வரல பாருங்கள். இப்போது நமக்கு பிசைஞ்சது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். விரிசல் விழுந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சு அர்த்தம். ரவுண்டு பண்ணும்போது இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது கண்டிப்பாக விரிசல் விழ தான் செய்யும். அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரவுண்ட் பண்ணும்போது விரிசல் வரக்கூடாது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சு அர்த்தம். இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ எண்ணெய் சூடு பண்ண வச்சிட்டேன். இப்போ எண்ணெயில் சேர்த்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சேர்த்து பொரிக்க வேணாம். இந்த கடாய்க்கே பார்த்திங்கன்னா ஒரு 5 தான் நான் சேர்க்குறேன். இப்படி தனித்தனியாக பொரியணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இது சீக்கிரமாகவே பொரிஞ்சிரும். முதவே பார்த்திங்கன்னா ரவை வெந்தது தான், அதனால் வந்து ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. டக்குன்னு கலர் வந்துடும். அடுப்பு வந்து மீடியம் இல்லைனா சிம் பண்ணிக்கோங்க. லைட்டாக கலர் வந்துருச்சு, நம்ம திருப்பி போடலாம். திருப்பி போட்டாச்சு. அந்த பக்கமும் நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கலர் வந்துருச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நல்லா வடிகட்டும். வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை பாகு செஞ்சு வச்சுருந்தாலும் அதில் நம்ம சேர்க்கணும். எல்லாம் இப்போ வடிஞ்சிருச்சு. இப்போ சர்க்கரை பாகில் சூட்லேயே சேர்த்துடலாம். இந்த சர்க்கரை பாகும் பார்த்திங்கன்னா லைட்டாக சூடாக தான் இருக்கும். நம்ம பொரிச்ச உடனே சேர்க்கும் போது நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவே சர்க்கரை பாகு உறிஞ்சிடும், நல்லா சாஃப்டாயிரும் நமக்கு.
இந்த மாதிரி சர்க்கரை பாகெல்லாம் எடுத்து இந்த மாதிரி மேலே போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக ஊறும். அடுத்த பேட்சும் நான் பொரிச்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சதுக்கப்புறம் நல்லா ஊறினதுக்கப்புறம் காமிக்கிறது. ரொம்ப நேரம் ஊறணுன்ற அவசியம் இல்லை. ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா சூப்பராக ஊறிடும். சர்க்கரை பாகு வந்து ஊறி நல்லா சாஃப்டாயிரும். உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு அரை மணி நேரத்துலேயே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்கா பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இன்னும் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.